வணக்கம் மக்களே, welcome to Mallihas Samayal. இன்னைக்கு நாம் murungaikeerai thokku எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது இரும்பு சத்து மிக்கதுங்க, ரொம்ப நல்லதுங்க, ஆரோக்கியமான உணவு. murungaikeerai thokku எப்படி செய்யலாம் என்பதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முதல்ல ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அதில் மல்லி, ஜீரகம், வெந்தயம், நல்ல மிளகு, வத்தல் இவ்வளோ போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்படி வறுப்பட்ட உடனே நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நாம் இது எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாம். இது போல் மிக்சியில் பொடிச்சு எடுத்துக்கலாம். அதே பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். முருங்கைக்கீரை பொரிக்கிறதுக்கு முருங்கைக்கீரை 2 கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை நம்ம இந்த ஆயில் விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா வதங்கக்கூடாதுங்க முருங்கைக்கீரை, லைட்டாக வதங்கினா போதும். இரும்பு சத்தெல்லாம் அதில் போயிடும் நல்லா வதக்கி எடுத்தா. அதனால் லைட்டாக வதக்கினா போதும். இந்த வதங்கின கீரையை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கூடவே நாம் வதக்கி வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக புளி தண்ணி விட்டுக்கலாம். போட்டு இதை கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சரியாக அரைப்படலைன்னா கூட கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இந்த முருங்கைக்கீரையும் மசாலாவும் நல்லா அரைப்பட்டுட்டுருங்க. அடுத்து இந்த தொக்கை நம்ம எப்படி தாளிக்கலாம் என்பதை பார்ப்போம். தாளிக்க கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுதை போட்டுக்கலாம்.
அது கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். முருங்கைக்கீரைக்கு கொஞ்சமாக தாங்க உப்பு சேர்க்கணும். நிறைய சேர்த்தா உப்பு கூட்டினது போல் ஆயிரும். போட்டு நல்லா கிளறி விடணுங்க. சுவையான murungaikeerai thokku தயாருங்க. இது சாதத்து கூட சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே Mallihas Samayal சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. Thank you for வாட்சிங்.